மிக கவனமாக இருக்கக்கூடிய 15 நாட்கள் மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் வேண்டாம். தேகாரோக்கியத்தில் நரம்பு கோளாறுகள், முதுகு வலி, படுத்துக்கொண்டே இருக்கலாம் என்ற சோம்பல் ஏற்படுவதெல்லாம் ஏற்படும். எனவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மருத்துவரை ஒரு முறை கலந்தாலோசிப்பது எந்த பாதிப்பும் இல்லாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காணப்படும். நரசிம்மர் காயத்ரி, விநாயகர் வழிபாடு மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகளால் தேவையில்லாத குழப்பமோ, உடன் வேலை செய்பவர்கள் உங்களை பற்றி போட்டுக் கொடுப்பதனால் மன கஷ்டமோ சங்கடமோ பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே சமயம் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் நிச்சயமாக ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்திலோ வாகனங்களை சரியாக பராமரிக்காதனால் தேவையில்லாத உபத்திரமோ சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு லாபம் அனுகூலம் காணப்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. உத்வேகத்துடன் தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிப்பதற்கு பொறுமை காப்பதும், எப்பொழுதும் தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், நரசிம்மர் கவசத்தை கேட்டுக்கொண்டிருப்பதும், மேலதிகாரிகள் சொல்வதற்கு தர்க்கம் செய்யாமல் இருப்பதும் முக்கியம்.